சாலியர் சமுதாயத்தினர் தமிழ்நாட்டில் நெசவு தொழில் செய்து வரும் ஜாதிகளில் ஒரு பிரிவினர் ஆவார். தமிழ்நாடு ஜாதிகள் பட்டியலில் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் இடம்பெற்றுள்ளனர். இவர்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா மற்றும் கர்நாடகா ஆகிய பகுதிகளிலும் வாழ்ந்து வருகின்றார்கள். விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளிலும், தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி, சக்கம்பட்டி பகுதிகளிலும், அருகிலுள்ள டி சுப்புலாபுரம் பகுதிகளிலும், நாகர்கோவிலில் வடசேரி பகுதிகளிலும் அதிக அளவில் வசித்து வருகின்றார்கள். இவர்கள் பெரும்பான்மையாக நெசவு தொழிலில் ஈடுபட்டு உள்ளனர். மேலும் இவர்களின் இன்னொரு பிரிவு பத்மசாலியர் என்று அழைக்கப்படுகிறது. பத்மசாலியர் தங்களை பத்ம பிராமின் என்று அழைக்கிறார்கள். மேலும் தமிழக சாலியர் காஞ்சிபுரத்திலிருந்து இடம்பெயர்ந்து வந்தவர்கள். அதற்கு முன்பாக ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள். இஸ்லாமிய படையெடுப்பின் போது தெற்கில் இடம்பெயர்ந்தனர். தற்போது தெற்கில் தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருவாரூர், காஞ்சிபுரம், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், தருமபுரி, திருநெல்வேலி, வடசேரி, ஈரோடு பகுதிகளில் வசிக்கின்றனர். பெரும்பாலும் நெசவு தொழிலை முதன்மையாக மேற்கொண்டாலும் தொழில் நசிவு காரணமாக பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கையிலுள்ள சிங்களவர்களிலும் சாலியர் என்னும் ஒரு ஜாதியினர் உள்ளனர். இவர்களின் முன்னோர்கள் தமிழகத்திலிருந்து வந்து இலங்கையில் குடியேறிய சாலியர் ஆவார். சிங்கள மொழியிலேயே முதன் மொழியாக பேசும் இவர்கள் சிங்கள இனத்திற்குள் முழுமையாக உள்வாங்கிவிட்ட தமிழர்கள். இலங்கையிலுள்ள பேருவளை பகுதியைச் சேர்ந்த ஒரு முஸ்லிம் வர்த்தகரின் உதவினாலேயே இவர்களின் குடியேற்றம் நடந்து உள்ளது. கிபி நானூறு முதல் ஆயிரம் வரையுள்ள ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் வாழ்ந்திருந்த சிறந்த சிவனடியார்கள் சிலர் நாயன்மார்கள் என போற்றப்படுகின்றார்கள். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான நேச நாயனார் சாலியர் சமுதாயத்தை சார்ந்தவராவார். மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரி வளையால் மாணிக்கும் நேசனுக்கும் மடியன் என்று திருத்தொண்டை தொகை நூலில் இவரை பற்றி கூறப்பட்டுள்ளது. நேச நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். நல்ஒழுக்கமுடைய பெரியோர்கள் நிலைபெற வாழும் கம்பிலி என்னும் பழம்பதி ஒன்று உண்டு. அதற்கு தொன்மையான இடம் என்று பொருள் உண்டு. அதில் அறுவையார் குலத்தில் செல்வமிக்க குடியில் வந்தவர் நேசர் என்று கூறுகிறார்கள். அவர் இடையராது சிவனடியார்களை பற்றி போற்றி வந்தார். ஒருபோதும் சிவனடி சிந்தை மறவாதவர். வாக்கினால் திருவைந்தெழுத்து ஓதுவதையும் மறவாதவர். தமது மரபின் கை கைத்தொழிலை சிவனடியார்களுக்காகவே செய்து வந்தார். உடையும் கீழ் கோவணமும் நெய்து அடியார்களுக்கு இடைவிடையாது நாளும் அவர் வேண்டிய முறையால் நெய்து வந்து சிவனடி நிழல் சேர்ந்தார். சிவனடியார்க்கு உடை நெய்து உதவுதல் சிறந்த சிவத்தொண்டு என்று நேச நாயனார் நினைத்தார். அவ்வாறு சிவனடியாருக்கு அவர் செய்த தொண்டை நினைவு கூறும் விதமாக குருபூஜை நாள் பங்குனி ரோகிணி நன்னாட்களில் நடத்தப்பட்டு வருகின்றது. கன்னடம் மற்றும் தெலுங்கு பகுதிகளில் உள்ள நெசவாளர்களுக்கான பழமையான பெயர்கள் சாலியா என்று அழைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அதற்கு பல பெயர்கள் கூறப்படுகிறது. சேல், சாலி, சாலியா போன்றவையும் ஜெடா, ஜடா, ஜான்ரா போன்ற பல பெயர்களும் இருக்கின்றன. இருந்தாலும் இன்றைய பெயர்கள் தேவாங்க மற்றும் பத்மசாலி என்பதாகும். அசல் பெயர்கள் நெசவாளர்கள் என்று பொருள்படும். சமஸ்கிருதத்தில் சாலிகா என்பது ஜாலிகா, சிலந்தி அல்லது நெசவாளர் ஆகியோரின் பட்டங்களாகும். ஜெடா என்பது சிலந்திக்கான கன்னட வார்த்தையாகும். வரலாற்று ஆசிரியர் ராமசாமி அவர்களின் கூற்றுப்படி வீர சைவ இயக்கத்தின் ஒரு பகுதியாக நெசவாளர்கள் ஆரம்ப காலத்தில் ஜாதி மறுப்பு அல்லது ஜாதிய எதிர்ப்பை ஆதரித்தனர். இருந்தாலும் காலப்போக்கில் அந்த இயக்கம் ஜாதிய ரீதியிலான இயக்கமாக மாறியது மற்றும் பல்வேறு சமூகங்கள் அதே மதத்தைச் சேர்ந்த மற்ற சமூகங்களுக்கு எதிராகவும் போன்ற சைவ சமூகங்கள் அல்லாத அவர்களுக்கு எதிராக சடங்கு மேன்மையை கோரத் தொடங்கினர். ஜாதி மறுப்பு ஜாதி உயர்வுக்கு வழிவகுத்ததால் நெசவாளர்கள் கூட உயர் ஜாதி சான்றுகளையும் சலுகைகளையும் பெற முயன்றார்கள். ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் சிந்தாமணியில், அதாவது இன்றைய கர்நாடக பகுதியில் கன்னடம் தெலுங்கு கலப்பு மக்கள் வசிக்கின்ற இடம், அங்கு யஜோபவிதத்திற்கு, அதாவது பிராமணர்கள் அணியும் புனித நூல் உரிமை போன்ற சலுகைகளை மன்னர் வழங்கியதாக கூறப்படுகிறது. பல்லக்கில் ஏறும் உரிமை, சொந்த கொடி மற்றும் சின்னத்தின் உரிமை தேவாங்க நெசவாளர்கள் மற்றும் பத்மசாலி நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்டது. வரலாற்று ஆசிரியர் ராமசாமி அவர்கள் சாலியா என்பது எப்போதும் வலது கை சாதிகளின் ஒரு பகுதியாக இருந்தது என்றும், அதே சமயம் தேவாங்க, கைக்கோள் செங்குந்தர் இவர்கள் இடதுகை சாதிகளின் ஒரு பகுதியாக இருந்தனர் என்று கூறுகின்றார். இவர்கள் பிற மலையாளி சாதிகளுடான உறவு அப்போது இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. கண்ணூரில் பையனூர் தெருவின் அஷ்டமாச்சல பகவதி கோவில் பகுதியான மீனா மிருது என்ற பெயரில் ஒரு தனித்துவமான திருவிழா உள்ளது. இது கடந்த கால கடல் வணிக கலாச்சாரத்துடன் தொடர்புடையது.
இது கடந்த காலத்தில் இடது கை சாதி குழுவைச் சேர்ந்த வளஞ்சியர் என்ற வணிகர் சமூகத்தை சேர்ந்ததாக கூறப்பட்டது. இருந்தாலும் இப்போது சாலியர்கள் இந்த சடங்கை நடத்துகிறார்கள். ஆனால் வளஞ்சியர் மற்றும் சாலியர் சமூகத்தினருக்கு இடையிலான உறவு தற்போதும் யூகமாகவே உள்ளது. சாலியர் சமுதாயத்தின் இன்னொரு உட்பிரிவு பத்மசாலியர் சமுதாயமாகும். பத்மசாலி என்பது இந்திய மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் ஒரு இந்து சாதியாகும். கடலோர கர்நாடகத்தில் அவர்கள் ஷெட்டிகர் என்று அழைக்கப்பட்டனர். இவர்களின் பாரம்பரிய தொழில் நெசவு தொழில் ஆகும். பத்மசாலி என்ற சொல் பத்மா மற்றும் சாலி என்ற இரண்டு வார்த்தைகளிலிருந்து பெறப்பட்டது. பத்மா என்றால் தாமரை என்றும் சாலி என்றால் நெசவாளர் என்றும் பொருள். நூல் புராணத்தை குறிப்பிடும் பத்மா என்ற சொல் விஷ்ணுவின் தொப்புளில் இருந்து உருவான தாமரையாகும். பத்மசாலியர்கள் தெலுங்கு நெசவாளர்களின் பரந்த சமூகத்தின் ஒரு பகுதியாகும். அவர்கள் சேல் அல்லது சாலியா என்று அழைக்கப்படுகிறார்கள். வரலாற்று ரீதியாக அவர்கள் மற்ற ஜாதியினரால் ஜூலை என்றும் குறிப்பிடப்படுகின்றார்கள். பத்மசாலிகள் அவர்களின் வரலாற்று தோற்றம் மற்றும் குல புராணம், மார்க்கண்டேய புராணம் போன்ற புராணங்களை பின்பற்றுகிறார்கள். நெசவாளர்களின் மற்றொரு ஜாதியான பத்மசாலிகள் மற்றும் தேவாங்கர்கள் பண்டைய காலங்களில் முதலில் ஒரே ஜாதியாக இருந்தனர். வைணவத்தை பின்பற்றினார்கள். பின்னர் நம்பிக்கை வேறுபாடுகள் காரணமாக ஜாதி பிளவுபட்டது. தேவாங்கர்கள் லிங்காயத்தால் பாதிக்கப்பட்டு துர்காவின் உக்கிர வடிவமான சாமுண்டீஸ்வரியை தங்கள் குலதெய்வியாக ஏற்றுக்கொண்டனர். பத்மசாலிகள் வைணவத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்தனர். பத்மசாலிகள் இறுதியில் அனைத்து வகையான ஆடைகளையும் நெசவு செய்வதில் நிபுணத்துவம் பெற்றனர். பத்மசாலிகள் பிராமண அந்தஸ்து உள்ளவர்கள். புராணங்களின்படி மார்க்கண்டேய முனிவர் ஒரு யாகம் செய்தார். அந்த யாகத்திலிருந்து பாவனா ரிஷி வந்தார். அவர் சூரிய கடவுளான சூரியனின் இரண்டு மகள்களை மணந்து நூற்றி ஒரு மகன்களை பெற்றார். பத்மசாலிகள் இந்த நூற்றி ஒரு மகன்களின் வழித்தோன்றல்கள் என கூறப்படுகிறது. நூற்றி ஒரு குழந்தைகளும் பத்மசாலிகளின் நூற்றி ஒரு கோத்திரங்களுக்கு ஒத்திருக்கிறது. பத்மசாலி சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆந்திராவிலிருந்து தமிழ் பேசும் பகுதிகளுக்கு குடிபெயர்ந்தனர். அவர்கள் சந்ததியினர் வீட்டில் தொடர்ந்து தெலுங்கு பேசி வருகின்றனர். புலம்பெயர்ந்த பிறகு பத்மசாலி சமுதாயத்தினர் கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் அரச புலவர்களால் சிறப்பாக நியமிக்கப்பட்ட சாலிய தெருவில், அதாவது நெசவாளர் தெரு, அந்த தெருவில் வசித்து வந்தனர். நல்லி போன்ற பெரிய பட்டு சில்லறை வீடுகள் பத்மசாலி குடும்பங்களுக்கு சொந்தமானது. பத்மசாலிகள் சம்பிரதாயத்தின் அடிப்படையில் சைவர்கள் மற்றும் வைஷ்ணவர்கள் என்று இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளனர். சைவர்கள் சிவ வழிபாட்டுக்கு முன்னுரிமை அளிக்கும் அதே வேளையில் வைஷ்ணவர்கள் விஷ்ணு வழிபாட்டுக்கு முன்னுரிமை அளிக்கின்றனர். இந்த மத மற்றும் தொழில் வேறுபாடுகள் ஒன்றுக்கொன்று இணைவதற்கு கலப்பு திருமணம் செய்வதற்கும் தடையில்லை. அவர்கள் சாமுண்டீஸ்வரி மற்றும் எல்லம்மா போன்ற உள்ளூர் தெய்வங்களை வழிபடுகின்றனர். பிந்தையவர்கள் பாரம்பரியமாக பரசுராமரின் தாயாக கருதப்படுகிறார் மற்றும் ரேணுகாவுடன் அடையாளம் காணப்படுகின்றார். பத்மாசாலிகள் புனித நூலை அணிவார்கள், அதாவது பிராமணர்கள் போன்ற புனித நூலை அணிபவர்கள். இருப்பினும் சமஸ்கிருதமயமாக்கலின் ஆசைகளுடன் இந்த நடைமுறை சமீபத்திய ஆண்டுகளில் குறைந்துள்ளது என்று கூறப்படுகிறது. அதாவது பூநூல் அணிந்தால் உயர்சாதி அந்தஸ்து கிடைக்கும் என சிலர் அந்த நூல்களை அணிந்து வருவதாகவும் கூறப்படுகின்றன. இந்த சமுதாயத்தில் முக்கிய நபர்கள் இருந்திருக்கிறார்கள். பிரகத கோட்டையா, கோண்டா லட்சுமண் பாபுஜி, நல்லி குப்புசாமி செட்டி, ஆலே நரேந்திர, புட்டா ரேணுகா, பஞ்சமர்த்தி அனுராதா போன்ற பிரபல மாணவர்கள் இந்த சமுதாயத்தில் பிறந்தவர்கள். மேலும் இந்த சமுதாயத்தோடு ஒன்றி போகக்கூடிய சில உட்பிரிவுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. புட்டபாகா சேலை, கைகால, பட்டுசாலி, தெலுங்கு சாதிகள் என பல உட்பிரிவுகளும் இருக்கிறது என கூறப்படுகின்றன. சாலியர் மற்றும் பத்மசாலியர் சமுதாயத்தினர் அவருடைய தொழில் நெசவு தொழிலாக இருந்தாலும் காலப்போக்கில் அந்த நெசவு தொழில் நலிவிட்டு வந்தது. இதனால் அவரவர்கள் விரும்பும் மற்ற தொழிலுக்கு மாற்றப்பட்டனர். இன்று இந்த சமூகம் சமுதாயத்தில் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் உயர்ந்த சமுதாயமாக விளங்கி வருகின்றது.